நண்பர்களே, anthiyur குருநாதர் சாமி தேர் திருவிழாவுக்கு போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம்.
சும்மா தான் ஓடுது. அது ஒன்றுமே நல்லா ஆளுங்க இருக்கிறாங்களா?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற anthiyur குருநாதர் சாமி தேர் திருவிழாவுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற தேர் திருவிழாங்க. இந்த தேர் திருவிழாவுக்கு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து காங்கேய நாட்டு மாடுகள், அதே மாதிரி குதிரை இனங்கள், பல ரகப்பட்ட குதிரை இனங்கள் வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்துவாங்க. இங்கே காட்சிப்படுத்தி ஒவ்வொரு பசுமாடுகளுக்காக இருக்கட்டும், காளை மாடுகளுக்காக இருக்கட்டும் ப்ரைஸ் கொடுப்பாங்க. கண்காட்சியில் ப்ரைஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி குதிரைகள் வந்து எவ்வளோ ஹார்ஸ் ரைடிங் இருக்கு இல்லைங்களா, அந்த ரைடிங்க்கு வந்துட்டு அவங்க வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி குதிரைகள் நல்ல நல்ல குதிரைகளாக இங்கே வரும். இங்கே வர குதிரைகளை அவங்க வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க, வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி காளை மாடுகளாக இருக்கட்டும், பசுமாடுகளாக இருக்கட்டும், காங்கேய நாட்டு மாடுகள் இங்கே வந்து விற்பனைக்கு வாங்கிட்டு போவாங்க. திப்பு சுல்தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குதிரைகள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனதாக வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால இந்த குருநாதர் சாமி தேர் திருவிழாவோட சிறப்பு அம்சமே பார்த்தீங்கன்னா இங்கே சந்தைகள் தாங்க. மாட்டு சந்தை, குதிரை சந்தை, இதுதான் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதனால இந்த சந்தையில் இன்னைக்கு வீடியோ பதிவு எடுக்க வந்திருக்கோங்க. உங்களுக்கு பல ரகப்பட்ட வீடியோ பதிவு உங்களுக்கு நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வரும். அந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாங்கிறத விட வெளி மாவட்டங்கள்லேருந்து வர முடியாத நண்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்குங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சேலம்ண்ணா.
சேலம்லேருந்து வரீங்களா? இப்போ வந்து காங்கேய கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க, காளைக்கன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஜோடி என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
40,000க்கு 500 கம்மிங்கண்ணா.
40,000க்கு 500 ரூபா கம்மி. ஆனால் இப்போ இந்த ரெண்டு கண்ணும் நல்லா சூப்பரான டாப் குவாலிட்டியில் இருக்குங்க.
ஆமாங்கண்ணா.
உங்களுக்கு இந்த சந்தையில் இப்போ 3 கன்று வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
இந்த ஜோடி கன்று ஒன்று, இந்த அது வந்து இந்த பர்கூர் இன நாட்டு மாடு அது வாங்கியிருக்கீங்க.
ஓ ஆமாங்கண்ணா. புங்கனூர் கோட்டை. ஆமாங்கண்ணா.
எத்தனை வருடமா இங்கே வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
ஒரு 6-7 வருஷமாக நான் வந்துருங்கண்ணா.
6-7 வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. சேலம் மாவட்டம்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ விலையெல்லாம் பரவாயில்லைங்கண்ணா இந்த வருஷம்?
பரவாயில்லைங்கண்ணா.
சரிங்கண்ணா. இந்த வருஷம் கொஞ்சம் மழை இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த வருஷம்.
ஆமாம்.
சரிங்கண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா. நண்பர்களை இங்கே பாருங்கள், காங்கேய நாட்டு மாடுகள் வந்து ரொம்ப சூப்பர் சூப்பராக நல்ல நல்ல மாடுகளாக வந்திருக்கு. நிறைய மாடுகள் வந்திருக்கு விற்பனைக்காக. ஒவ்வொரு மாடுகளும் வந்து நல்லா டாப் குவாலிட்டியில் வந்திருக்கு. புங்கனூர் வந்திருக்கு, அதே மாதிரி ஹலிக்கர் இன நாட்டு மாடுகளும் வந்திருக்குங்க. நல்ல நல்ல நாட்டு மாடுகள் வந்திருக்கு. அப்படியே நம்ம ஒவ்வொரு மாடுகளும் எப்படிலாம் வாங்குறாங்க, விலை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களை இங்கே பாருங்கள், கிடாரிகள்லாம் பாருங்கள். கிடாரிகள் காளைக்கன்றுகள்லாம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பிரம்மாண்டமாக இருக்குங்க சந்தையே. இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து காங்கேய நாட்டு மாடுகள் ஏகப்பட்டது வந்திருக்குங்க வருஷம். இந்த சந்தையில் பாருங்கள், இங்கே எல்லாமே வந்து காங்கேய நாட்டு மாட்டுகளோட கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் எல்லாம் விதவிதமாக ரகரகமாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு காளை கன்றுகளும் பார்த்தீங்கன்னா நல்ல பிரம்மாண்டமாக நல்ல பியூர் குவாலிட்டியில் சூப்பரான ப்ரீடில் இருக்குது எல்லாமே.
ஐயா வணக்கங்கய்யா.
ஆ வணக்கங்க.
ஐயா, இப்போ இந்த வண்டி எருது ரெண்டுமே நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
ஐயா, இந்த வண்டி எருது ரெண்டும் பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
ஆ பல்லு முளை பல்லுங்க.
இப்போ இது வண்டியை வாங்கியிருக்கிறது எதுக்காக வாங்கியிருக்கீங்க? அதாவது உழவுக்கு வாங்கியிருக்கீங்களா, வண்டி பழக்கத்துக்கா?
விற்பனைக்கு. ரெண்டும் உண்டுங்க, விற்பனைக்கும் விற்றுக்குவோங்க.
ஓ, நீங்கள் வியாபாரி தானுங்களா?
வியாபாரி தாங்க.
சரிங்க. அந்த ரெண்டு மாடு என்ன விலை சொல்கிறீங்க? என்ன விலைக்கு நீங்கள் வாங்குனீங்க?
நான் வாங்கினது 2,30,000.
2,30,000.
30,000.
ஐயா, பல்லு சேர்ந்த மாடுன்னா அந்த அளவுக்கு வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
வாங்கலாம். இன்னும் இது எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கலாங்க?
இது நல்லா இன்னும் ஒரு 10 வருஷம் ஓட்டலாங்க.
எத்தனை? 10 வருஷத்துக்கு ஓட்டலாம். சரிங்க. அந்த அளவுக்கு நல்ல பிரம்மாண்டமாக இருக்கு.
ஆ பரவாயில்ல.
ஆனால் இந்த அளவுக்கு வண்டி இருக்கா?
ஆ இருக்குங்க, இருக்குதுங்க.
வண்டி அந்த அளவுக்கு இருக்குங்க. ஓ சரிங்க. இது வந்து இப்போ கொடுக்குறதுனா என்ன விலைக்கு கொடுப்பீங்கண்ணா?
2.5 கொடுப்போம்.
2.5 லட்சத்துக்கு கொடுப்பீங்க.
ம்.
நீங்கள் எந்த ஊருங்க?
இங்கே ஆப்பக்கூடலுங்க, anthiyur பக்கத்தில்.
anthiyur பக்கத்துலேயே ஆப்பக்கூடல். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இந்த வருஷம் இந்த சந்தைக்கு எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் வந்துட்டுருக்கேன்.
30 வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. உங்கள் அனுபவத்துக்கு 30 வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க.
ஆ
இப்போ வந்து காங்கேய மாட்டுகளோட வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கா, அதிகமாக இருக்குங்களா?
ஆ கணக்காக தான் இருக்குதுங்க.
கணக்காக தான் இருக்குது. அப்போ இருந்த மாதிரியே இருக்குங்களா?
பெரிய எருது இல்லைங்க.
ஓ சரி.
முதலாட்டம் பெரிய எருது இல்லைங்க.
ஆஹா, முன்ன மாதிரி பெரிய எருதுகள் இல்லை, எல்லாம் அழிவுக்கு விளிம்பில் வந்துருச்சு.
இல்லை. ஆமாங்க.
இப்போ வந்து எல்லாமே இது இருக்கறனால, டிராக்டர் இருக்கிறனால அப்படி ஆகி போச்சுங்க.
ஆ கம்மியாச்சு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகே.
ஆ சரி.
நீங்கள் வந்து ரெகுலராக இந்த வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ வியாபாரம் தாங்க, மாட்டு வியாபாரம்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே, இந்த பாருங்க, இந்த வண்டி எருதுகள் ரெண்டும் நல்ல பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குங்க.
ஆய்.
இங்க பாருங்க, நல்ல அப்படியே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. ரெண்டு சம்திங் வாங்கியிருக்காருங்க. இது வந்து விற்பனைக்காக தான் இருக்காமா.
ஆ
ஐயா, அப்படியே உங்கள் நம்பர், ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, யாருக்காவது வேணும்னாலும் கூட கூப்பிடுவாங்க.
ஆ ஆ சரிங்க.
சொல்லுங்கய்யா.
97 500 41 688ங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க, ஓகேங்க.
பாலன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எந்த ஊர்லேருந்து வரீங்க சார்?
நாங்கள் மதுரை மாவட்டத்துலேருந்து வரோம்.
மதுரை மாவட்டத்துலேருந்து வரீங்க.
மதுரை மாவட்டம்.
இதுதான் ஃபஸ்ட் டைமா சார் இல்லை 10 வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
இல்லை, இப்போ நாங்கள் 10 வருஷமாக வரோம். ஆ,
நீங்கள் என்ன சார் காங்கி மாடு பர்ச்சேஸ் பண்ண வரீங்களா இல்லை பசு மாடுங்களா?
காங்கேய மாடு, காங்கேய மாடு, பசு மாடு, காளை மாடு ரெண்டுமே வாங்குறது.
காளை மாடு பசு மாடு ரெண்டுமே வாங்குவீங்க.
பசு மாடு
ஏற்கனவே உங்கள் ஃபார்மில் மாடுகளாக இருக்கா சார்?
இருக்குது, மாடு 10 20 மாடு இருக்குது.
10-20 மாடு இருக்குது. ஏன்னா ஜல்லிக்கட்டுக்காக நீங்கள் தேடி வரீங்களா சார்?
ஜல்லிக்கட்டுக்கும் வச்சுக்கிறோம், வளர்க்க பாலுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கிறோம்.
ஓ சரி சரி சரி.
உழவு
உழவுக்கு உழவு பழக்கம் எல்லாம் நாட்டு மாடாக தான் வச்சுருக்கீங்க, அப்படி தானுங்களா?
நாட்டு மாடு தான்.
சரி, ஏன்னா நீங்கள் அங்கேருந்து வர்றதுனால நாட்டு மாடுகளோட அழிவு வந்து கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளோதான்.
ஆ,
ஏன்னா நீங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கீங்கல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் இந்த நம்ம anthiyur தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கிறது. எத்தனை மாடு பர்ச்சேஸ் பண்ணலான்னு இருக்கீங்க சார்?
நாங்கள் ஒரு 10 மாடு வாங்கலாம்,
10 மாடு வாங்கலான்னு இருக்கீங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
இன்றைக்கி தான் வந்தீங்களா?
நான் இன்றைக்கி தான் வந்திருக்கோம்.
சரிங்க, ரொம்ப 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 நன்றிங்க சார். நீங்கள் நிறைய மாடை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க.
நன்றி,
அப்போ தான் இன்னும் நாட்டு மாடுகளோட இது வந்து நல்லாவே இருக்கும்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள் அப்படியே.
சாமி, இந்த குருநாதர் இந்த இடத்துல இந்த வந்து கோயில் வாங்கிட்டு போனால் எந்த ஒரு நோய் வரக்கூடாது. 16 பெற்று பல்லாண்டு செல்வாக்கு வாழ வேண்டும்.
அப்படின்னு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா அன்னூர்ண்ணா.
அன்னூரா?
அன்னூர் கணேசபுரம்.
அதாவது கோயம்புத்தூர் பக்கம் இருக்க அன்னூர். ஆ சரி, இது எத்தனை கன்று வாங்குனீங்கண்ணா?
அன்னூர். அண்ணா 4 கன்று வாங்கியிருக்குண்ணா.
கிடையாது கண்ணா தான் வாங்கியிருக்கீங்களா?
கிடாரி 2, காளை 2 வாங்கியிருக்கோம்.
கிடையாது ரெண்டு, காளை ரெண்டு.
ஆமாம், வண்டி பழக்கம் இருக்குது, உழவு ஓட்டுறக்கு.
காளை வந்து வண்டி பழக்கத்துக்கா? சரிங்கண்ணா.
நாங்கள் வந்து இது 25 ரூபாய்ங்கண்ணா.
ஆ, இந்த கிடையாது கன்று என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா? 25,000 ரூபா.
25,000.
இன்னும் பல்லெல்லாம் போடல?
பல்லு போடலைங்கண்ணா.
என்ன பொடிக்கன்று தான், பொடிக்கன்று தான்.
ஒரு 10-12 மாதத்துக்கு கன்றுங்க.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நாங்கள் வேறு இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு வேண்டியா வாங்கிக்கிறோம்.
ஆ ஓ, நீங்கள் இயற்கை விவசாயா? சூப்பர் சூப்பர் சூப்பர்.
விவசாயம் பண்ணுறதுக்கு வேண்டியா.
ரொம்ப ரொம்ப நன்றி இயற்கை விவசாயத்துக்கு.
ஆமாங்க. டிராக்டரில் உழவு ஓட்டக்கூடாது, காளை மாட்டில் தான் உழவு ஓட்டணும் இருக்கா.
ஆ
2 காளைக்கன்று வாங்கியிருக்கோம்.
வாவ், சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமைங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. நாட்டு மாட்டு பால் குடித்தா நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம், நோய் வராத இருக்காக்கா மாடு வாங்கினோம்.
ஆ
மாடு விற்கிற விலைக்கு பார்த்தா எங்களுக்கு வாங்க முடியல. கண்ணுக்குட்டி கம்மி விலை கிடச்சது, வாங்கிட்டோம்.
சரி, என்ன விலைக்குண்ணா கண்ணுக்குட்டி வாங்குனீங்க?
26,000ங்கண்ணா.
26,000மா?
ஆமாங்க.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல.
மாட்டு விலையெல்லாம் 75,000 சொல்கிறாங்க. அப்போ சரி, எங்களுக்கு உரம் வேணுங்கிறதுக்கு வேண்டியா, பால் வேணுங்கிறதுக்கு வேண்டிய இந்த இயற்கை உரத்துக்கு நாட்டு மாடு தான் வேணுங்கிறதுக்கு வேண்டிய இது வாங்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா இயற்கை விவசாயத்துக்கு.
ஓகேங்கண்ணா, நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள். நன்றிங்கண்ணா. இந்தாங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
எந்த ஊர்லேருந்துண்ணா வந்திருக்கீங்க?
திண்டுக்கல்லேருந்து வந்துருக்கோம்ண்ணா.
திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கீங்களா?
திண்டுக்கல்லேருந்து வந்துருக்கோண்ணா.
என்ன காங்கேய நாட்டு மாடு பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்களா?
ஆமாம், காங்க சுத்த காங்கேயம் வாங்க வந்தோம்.
வாங்க வந்திருக்கீங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஆமாம். இன்னும் வாங்கினதில்ல, பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்போ தான் வந்திருக்கோம்.
இப்போ தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
விலை நிலவரம்லாம் எப்படிண்ணா இருக்குது?
விலை எச்சா தான் சொல்லிகிட்ருக்காங்க. நல்ல மாடாக பார்த்து.
எச்சா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்
சரி, முன்ன பின்ன பார்த்து அனுசரித்து எடுங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சந்தை கூடுது, அனுசரித்து எடுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம். ஆ சரி, மிக்க நன்றி.
சரிண்ணா, ஓகேண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து சுல்தான்பேட்டைங்கண்ணா. ஆமாங்க.
சுல்தான்பேட்டையிலேருந்து வரீங்க. இப்போ என்னண்ணா கண்ணு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, கன்று காளைங்க பெருசுங்க எல்லாமே வாங்குறதுக்கு வந்துருக்குறேங்க.
அண்ணா என்னைக்கு வந்தீங்க?
நாங்கள் வந்து 2 நாள் ஆச்சுங்கண்ணா.
2 நாள் ஆச்சுங்களா?
ஆமாங்க, 2 நாளாக இங்கே தான் இருக்கோம்.
2 நாளாக இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கீங்க. சரிங்கண்ணா.
அந்த பட்டிக்கு பக்கத்தில் செட்டு போட்டு அங்கே இருக்கிறோம்.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ என்ன காங்கேயம் காளை வாங்க வந்திருக்கீங்களா பசுமாடா?
காங்கேயம் காளைங்க, அங்கே லம்பாடி கன்று, பட்டியல் கிடைக்கிற கன்று, எது கிடைச்சாலும் வாங்குறதுக்கு நாங்கள் ஒரு 30 பேர் ஒட்டுக்கா வந்துக்கிறோங்க.
ஆ ஓ, அந்த 30 பேர் வந்திருக்கீங்க.
ஒட்டுக்கா வந்துக்கிறோங்க.
ஓ சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க.
இப்போ வருஷம்
ஒரு 15 16 கன்று வாங்கியிருக்குதுங்க. இன்னும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆ
இன்றைக்கி நைட்டு வரைக்கும் இருப்போம். ஆமாங்க.
ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. கட் பண்ணிக்கோங்க.
கலர் சட்டுக்காரன்னா எத்தனை கன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கண்ணா?
ஒரு 10 வாங்கி வைக்குதுண்ணா.
10 கன்று வாங்கியிருக்கீங்களா? நீங்கள் தான் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ விலை நிலவரம்லாம் எப்படிண்ணா இருக்குது?
விலை நிலவரமெல்லாம் கண்ணை போல் இருக்குதுண்ணா. 15, 20, 17
ஆ ஆ சரிங்க, அப்படி தான் வாங்கியிருக்கீங்க.
வாங்கி வைக்கிறேங்க.
இன்னும் எத்தனை கன்று வாங்கலான்னு இருக்கீங்க?
இன்னொரு 10 வாங்கணுண்ணா.
ஆ சரி. வருஷம் வருஷம் இந்த சந்தைக்கு வருவீங்களாண்ணா?
என்ன வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறேங்க.
வருஷம் வருஷம் வந்து சந்தைக்கு வருவீங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.
இன்னும் நல்ல நல்ல கண்ணா வாங்குங்க.
சரிங்க.
காங்கேய நாட்டு மாடு வந்து அப்படியே ஜம்முன்னு இருந்துக்கிட்டே இருக்கணும்.
உற்பத்தி பண்ணணுங்க. ஆமாங்க ஆமாங்க
அழிவு விளிம்பில் இருக்குது, அதை அப்படியே தேத்தணும் நீங்கள் தான்.
ஆமாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா, வாழ்த்துக்கள்.
சரிங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா வணக்கங்கண்ணா. வணக்கம் அண்ணா. நாங்கள் அன்னூர்லேருந்து வர்றோங்கண்ணா. கோவை மாவட்டம் அன்னூர்லேருந்து வர்றேங்க அண்ணா.
அன்னூர்லேருந்து வரீங்க. எத்தனை கன்று வாங்கியிருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு 4 கன்று வாங்கியிருக்கிறோங்க.
4 கன்று வாங்கியிருக்கீங்க. எல்லாம் கிடையாது கண்ணா தான் வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆமாங்க, 3 கடாரி ஒரு காலக்கண்ணுங்கண்ணா.
ஓ, ஒரு காலக்கன்று. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
வருஷத்துக்கு ஒரு தடவை வருவீங்களா?
வருவோங்கண்ணா. 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேங்க, இப்போ மறுபடியும் வந்திருக்கேங்க.
ஆ ஓ, இப்போ வந்திருக்கீங்க.
தேவைங்கும் போது வருவோங்க.
இப்போ விலை நிலவரம்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது?
பரவாயில்லைங்கண்ணா. ஒரு
அண்ணா இப்போ 3 கிடையாது கன்று வாங்கியிருக்கீங்க. ஒவ்வொன்றும் என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
நான் ஆவரேஜாக 25 ரூபாய்க்கு மேலே வருதுங்கண்ணா.
ஆவரேஜாக 25 ரூபா மேலே.
மேலே வருதுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எல்லாம் நல்ல சூப்பரான ப்ரீடில் தான் இருக்குது.
அதாங்கண்ணா.
அதே மாதிரி காலக்கண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, ஒரு காலக்கண்ணு வாங்கியிருக்கேங்கண்ணா.
காலக்கண்ணு என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணா?
அண்ணா காலக்கண்ணு ஒரு 20 ரூபா ரேஞ்சில் வாங்கினேங்கண்ணா.
20 ரூபா ரேஞ்சில் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. கண்ணெல்லாம் ரொம்ப நல்லா டாப் ப்ரீடில் தாங்க இருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா.
சரிங்கண்ணா, நல்லா தெளிவான கண்ணாக தாங்கண்ணா இருக்குது.
வரத்துக்கு நன்றிங்க.
விலை பரவாயில்ல தானுங்கண்ணா?
ஆ பரவாயில்ல பரவாயில்லைங்கண்ணா. இந்த ரேட் ஓகேங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரைட்.
நன்றிங்க.